Chennai Silks Aadi sale 25% மற்றும் 50% தள்ளுபடி. Let the celebrations begin.
Vijay TV fame Sunitha இப்போ ரீசெண்டாக அவங்களுடைய வீட்டுக்கு 3 வருஷத்துக்கு அப்புறமா போயிருக்காங்க. அவங்க வீட்டுக்கு போகும்போதே ரொம்ப அழகான சர்ப்ரைஸ்லாம் அவங்களுக்கு கொடுத்து அவங்கள welcome பண்ணாங்க. அந்த வீடியோஸ் எல்லாமே சுனிதா அவர்கள் நம்ம கூட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ என்ன ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அவங்களுடைய அம்மா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுற ஒரு க்யூட்டான வீடியோவை தான் இப்போ நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. சுனிதா அவங்களுடைய வீட்டுக்கு போகும்போதே அவங்களுடைய அப்பா ரொம்பவே அழகாக welcome pass அப்படின்ற ஒரு குட்டி பேனர்லாம் வச்சு welcome பண்ணியிருந்தாங்க. அது எல்லாத்தையுமே பார்த்து சுனிதா ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க, கொஞ்சம் எமோஷனும் ஆனாங்க. கூடவே அவங்க இன்னொரு வீடியோவும் ஷேர் பண்ணியிருக்காங்க. என்னது அப்படின்னா, சுனிதா அவர்கள் அசாமை சேர்ந்தவங்க அப்படிங்கிற விஷயம் நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயம். அவங்களுடைய கல்ச்சர் படி அவங்க ஒரு பூஜை பண்ணுறாங்க. அந்த பூஜையோடைய ஒரு குட்டி வீடியோவை நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. சுனிதா அவர்கள் அசாம் மாநிலத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் டான்ஸ் ப்ரொஃபஷனில் ஏதாவது சாதிக்கணும் அப்படின்ற வெறியோட சென்னையில் ரொம்ப வருஷமாக தங்கியிருக்காங்க. ஆரம்பத்தில் ரியாலிட்டி ஷோவில் டான்ஸராக இன்ட்ரடியூஸ் ஆன சுனிதா அதுக்கப்புறமா படத்தில் கூட நடிக்க ஆரம்பித்தாங்க. ரீசெண்டாக குக் வித் கோமாளி சீசன் 2ல் ஒரு அழகான கோமாளியாக வந்து பல பேரோட மனசில் இடம் பிடிச்சிருக்காங்க. அவங்களுடைய கொஞ்சம் தமிழுக்காகவும் அது மட்டும் இல்லாமல் அவங்க தப்பு தப்பாக பாடுற பாட்டுக்காகவுமே அவங்களுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. சுனிதா அவர்களே ஒரு இடத்துல மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, நான் இவ்வளோ வருஷம் டான்ஸ் ஆடி எவ்வளோ கஷ்டப்பட்டிருந்தாலும் எனக்கு ஃபேன்ஸ் அப்படின்னு சொல்லி என்னமோ இந்த குக் வித் கோமாளிக்கு அப்புறமா தான் கிடைச்சிருக்காங்க. அதனால இந்த ஷோ எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஷோ அப்படிங்கிறத அவங்களே சொல்லியிருந்தாங்க. இவ்வளோ வருஷமா அவங்களுடைய விடாமுயற்சியால தமிழ் மக்களுடைய மனசுல இடம் பிடிச்ச சுனிதா இப்போதான் 3 வருஷத்துக்கு அப்புறமா அவங்களுடைய சொந்த ஊருக்கு சொந்த வீட்டுக்கு போயிருக்காங்க. எந்த இடத்துல எந்த ஊர்ல எவ்வளோ சொகுசா நம்ம இருந்தாலும் நம்மளுடைய சொந்த வீட்டுக்கு போய் அப்பா அம்மா கூட இருக்கிறது அப்படின்னா கண்டிப்பா எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்ச ஒரு விஷயம் தான். அந்த மாதிரி தான் இப்போ சுனிதா அவங்களுடைய குவாலிட்டியான டைமை அவங்களுடைய அப்பா அம்மா கூட ரொம்பவே சந்தோஷமா ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. கூடவே அப்பப்போ அவங்களுடைய சந்தோஷமான விஷயங்களை நம்ம கூடயும் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க.
Chennai Silks Aadi sale 25% மற்றும் 50% தள்ளுபடி.
Let the celebrations begin.